ஆட்டு தலை வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இது எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போம். சுத்தம் பண்ணிட்டு பாருங்கள், தலைக்கறி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இதோட மூளை ஃப்ரையும் செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம தலைக்கறி எப்படி வேக வைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் என்னென்ன பொருள் போட்டிருக்கேன்னு காமிங்க. ஜூம் பண்ணி இதில் வந்து ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் போட்டிருக்கேன், நூற்றம்பது தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு வெங்க ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஐம்பது கிராம் கிட்ட கடலப்பருப்பு போட்டிருக்கேன். இதில் அரை லிட்டரு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வேக வச்சுக்குவோம். அப்படியே நல்லா அப்படியே கட் பண்ணிக்கடா. நல்லா கறி வெந்துருச்சு. இப்போ அடுப்பில் வச்சு குழம்பு எப்படி பார்க்க செய்யறதுன்னு பார்ப்போம். இங்கே ரத்த பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதி வந்துட்டு இப்போ இந்த கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு கொதி வந்தது மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டுக்குவோம். நல்லா கொதிக்கட்டும், வேகட்டும். அரை வேக்காடு. தேவையான உப்பு போட்டாச்சு. இதில் வந்து மூணு குழம்பு மூணு மூன்றரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், kanishka kitchen குழம்பு மிளகாத்தூள், மிளகாத்தூள் வெறும் ஒரு ஸ்பூனு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாமே இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாமே இதில் கலந்துக்குவோம். இது வந்து ரெண்டு ஆட்டு தலைக்கு மட்டும் உள்ள மசாலா. குழம்பு எல்லாத்தையும் உப்பெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம இதில் ஒன்றரை முடி தேங்காய் வச்சுருக்கோம். அதோட வந்து பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, கல்பாசி, கிராம்பு, பட்டை போட்டு இதை தான் மசாலா அரைச்சிக்க போகிறோம். குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம இதில் மசாலாவை அரைச்சி போட்டுக்குவோம். இதுக்கு இதான் மசாலா. இப்போ கொஞ்சமாக தண்ணி கலந்துக்குவோம். ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்குவோம். தேவைக்கேற்ப இதை அலசி இந்த தண்ணியவே ஊற்றினா போதும். மல்லித்தழை தூவிக்குவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எண்ணெய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து தாளிப்பு போட்டுக்குவோம். பெருஞ்சீரகம், கிராம்பு, பட்டை, இலை. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை இதை கொஞ்சம் நல்லா செவர விட்டு ஊற்றணும். இதை மாதிரி நல்லா செவந்து வர்றப்ப தான் நம்ம குழம்பு எடுத்து ஊற்றி தாளிச்சு விடணும். இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும். ஊற்றிட்டோம். இங்கே மூளை ரெடி ஆயிடுச்சு. மூளை ஃப்ரை பண்ணியாச்சு.
இப்போ மட்டன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சாப்பாடு எல்லாமே வெளியில் போகிற சாப்பாடு தான். ஒரு ஆறு பேருக்கான சாப்பாடு. ரைஸு, ஆட்டுத்தலை குழம்பு, சூப்பு ரசம், ரத்த பொரியல், மட்டன் ஃப்ரை, மூளை ஃப்ரை. இதுதான் இன்றைக்கி. இது எல்லாமே கீரையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பின்னமே தான் சாப்பாடு எடுக்கணும். இந்த குழம்போட முழு வீடியோ வேணும்னாக்கா உங்களுக்கு பெரிய வீடியோவில் வரும், பார்த்து பா பார்த்துக்குங்க. ஓகே சார்,
இங்க நின்னு அவர்கிட்ட என்னமோ பேசிட்டு இருக்கீங்க. Cool sir, cool.
குழம்பு போட்டாச்சு,
எப்படி சார் கூலா இருக்க முடியும்? உள்ள எரியுது. இவ்வளவு மழை இல்லையா சார்? No joke.
மூளை ஃப்ரை, ரத்த பொரியல், மட்டன் வறுவல்.
கடத்துறவங்களை பத்தி டீடைல் ஏதாவது தெரியுமா?
இதுதான் இன்றைக்கி சாப்பாடு.
தெரியாது.
போதும்.
இருக்கா சார்?
அணி.